இந்த மிஷின் ஏது?
ம், நீலாக்கா வாங்கி கொடுத்தாங்க.
ஐயோ, விலைக்கா?
இல்ல, வாடகைக்கு.
அதானே கேட்டேன்.
ஏப்பா வாடகை மிஷின்ல பழகிக்க கூடாதா?
அதுக்கு சொல்லலையே. இந்த மிஷின் வாங்கின இடத்துல ஒழுங்கா போய் சேருமான்னு சந்தேகம்.
ஏய் குழந்தை, இங்க இருந்து போய் நீ போறியா இல்லையா?
இதோ போறேன்.
ம், போ. ஏய் குழந்தை குழந்தை, பேப்பர் கொடுத்துருப்பா. அட பாவி, யார அவன் டூ உடைச்சனா? ஐயோ, திருட திருட திருட.
Wait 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 madam, why do you cry?
என்னையா சொல்ற?
ஏன் cry?
யார் யா நீ?
தெருல நான்சென்ஸ் என்ன தெருல
எந்த தெருவுல? நீ சொல்றது ஓரளவு புரிய. யார் நீ?
பிளேயர்,
என்ன பிளேயர்?
Cricket player.
ஏயா செவரர் ஏயா குதிச்சு வந்தா? ஐயா, உனக்கு சுத்தமா தமிழ்ல பேச தெரியாது.
ஏன் பேச வராது? நல்லா பேசுவேனே. நீ என்னமோ டைப் மிஷின் பக்கத்துல ஒரு டைப்பா உட்கார்ந்துருந்தேன்னு நான் ஒரு டைப்ல போய் பார்த்தேன். வேற ஒண்ணும் இல்ல மேடம்.
யோ அது சரி, செவரேறி குதிச்சு எதுக்கே வந்தேன்னா?
இந்த பந்து என் அடி தாங்காமல் ஓடி வந்து பயந்து உன்னிடத்துல அடைக்கல புகுந்து விட்டது. கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
யார?
பந்த பந்த பந்த
ஏயா இது உன் பந்துங்கிறதுக்கு என்னையா சாட்சி?
லுக்கிய பல்ப காணும், டூம காணும். இவர் செவிலியர் குறிச்சு இங்க வந்திருக்காரு. இதை விட என்ன சாட்சி வேணும்?
போதையா உன் நியாயம், போயா வழியில.
மேடம் மேடம் மேடம், ஆக்ஷன் ஹார்டா இருக்கட்டும், பட் பாஸ் ஸ்மூத்தா வரட்டும்.
தயா மரியாதையா பண்ணி போறியா இல்லையா நீ?
மை பந்து மை பந்து மை பந்து.
ம், இந்த உன் பந்து.
வெல்காட் வெல்காட் மேடம், பிரமாதமா ஆடுறியே. நீ ஒரு பெரிய பிளேயர் தான்.
என்னைய விளையாடுறியா?
விளையாடலாம், கீழே கிரவுண்ட் இருக்கு, வா போலாம்.
அடச்சி கையோடு. இனி நீங்க நின்னுகிட்டு இருந்தா இந்தாயா பந்து, போயா.
நிக்கல, பந்த போடு. Thanks.
எங்க அங்க போற?
வந்த வழியே போறேன்.
ம், சீக்கிரம் போய் தொலை.
Oh I mean madam, what சொன்ன?
என்னையா சொல்ற?
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
பழையபடி ஆரம்பிச்சிட்டியா?
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
ம், அவசியம் நீங்க தெரிஞ்சாகணுமா? ம், கலா
கலா கலா, பியூட்டிஃபுல்
இந்தையா மரியாதையா அங்க இருந்து போறியா நீ?
மேடம். என் ஞாபகார்த்தமா இதை வச்சுக்க. ஓ my dear Juliet, இந்த ரோமியோ கீழே இறங்குவதற்கு நூலடி கொடுக்க மாட்டாயா?
என்னையா ஆக்டர்?
இல்ல இல்ல ஃபேக்ட்.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லா தான் பாடுது. நீங்க அபார ஞானஸ்தன்.
நம்ம பரம்பரை அப்படி.
எல்லா பொண்ணுக்கும் சங்கீதம் சொல்லி வச்சிருக்கீங்களே.
அந்த பாலாவுக்கு தான் சொல்லி வச்சேன்.
ஆ.
அந்த பொண்ணு மத்த பொண்ணுகளுக்கெல்லாம் சொல்லி வச்சிருக்கு.
ஓஹோ,
என்னங்க பெரிய அக்காவை பாட சொல்லலீங்களே?
ஏங்க? ஆமாடா குழந்தை, நான் கூட இப்ப நினைச்சேன். நீலாமா, நீ பாடி நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லையே, இன்னைக்கு தான் கொஞ்சம் பாட நானும் கேக்குறேன்.
ஆமாப்பா, பாடுங்கக்கா. அக்கா பாடத்துக்குள்ள ஏண்டி அவசரப்படுறீங்க? பாடுவாங்க. அடுப்புல அரிசி போட்டிருக்கேன்ப்பா.
எப்பவுமே என் மூத்த பொண்ணு அப்படித்தான், கொஞ்சம் வெக்கப்படும். பாலா, ஆமா, இவரோட மகன் சின்ன பையன் உன்கிட்ட தான் பாட்டு சொல்லிக்கிறவேன்னு ஒத்த கால நிக்கிறான். அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து போய் பாடத்தை ஆரம்பிச்சு விட்டு வந்துரு.
நல்ல நாளாவது நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தானுங்க இன்னைக்கே கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அட வடிவேலு, ஏற்கனவே எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டே வந்துட்ட போல இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, இன்னைக்கே வந்து பாடத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்திருக்கோம்.
அது சரி, ஓம் பிரியத்தை ஏன் கெடுப்பான? பாலா, போய் பாடத்தை ஆரம்பிச்சு விட்டு வந்துடுறியா?
சரிப்பா,
குழந்தை கூட போயிட்டு வாடா.
போயிட்டு வரேன்ப்பா.
ஆட்டுமா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
அப்ப நாங்க வரட்டுங்களா?
சரி வடிவேலு, சரி சரி சரி.
ரொம்ப சந்தோஷம். வரேன்.
அப்போ நானு
பாலா, இதுதாம்மா நம்ம வீடு.
குழந்தை, இதுதான் வீடா?
அடடே, இதுவும் வீடா?
ஏ, என்னப்பா அது?
இல்லைங்க, எங்களுக்குள்ள பேசிக்கிறோம்.
ஆஹா, வார்த்தை நம்ம காதலே விழுந்தது. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, வா வா வா.
வந்துட்டாங்க. என்னங்க?
நீங்க சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டீங்க, யாரோ அம்மா வந்து நிக்கிறாங்க.
இதுவா என் பெஞ்சாதி, பேரு சின்ன பொண்ணு. என்ன பையன் சொன்ன பாட்டு வாத்தியாரமா இந்த பொண்ணு தான்.
அப்படிங்களா?
ஆமா,
ஏமா நிக்கிற, உட்காருமா.
உட்காரு.
என் சின்ன பையன் உன்கிட்ட தான் பாட்டு சொல்லிக்குவேன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாமா. நீ பாடத்தை ஆரம்பிக்காம பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டானா?
பட்டினி கிடக்கிறது ஒரு வகைக்கு நல்லதுதான்.
ஏய், என்னப்பா அது வந்தது வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, சாப்பாட்டை கம்மி பண்ணா சஜ்ஜமத்துக்கு மேல தொடலாம், பாரம் வயிற்றுல குறைஞ்சா பஞ்சமத்துல நின்னுகிட்டே இருக்கலாம்னு எங்க பாலாதான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும்.
எப்படியோ பாட்டை சொல்லி கொடுத்து எங்க பையனை ஒரு பெரிய சங்கீத வித்வான் ஆக்கிட்டா சரிதான்.
அடாடாடா, இந்த பாட்டுக்காக எங்க பையன் படுற பாட்டை எங்களால பார்க்கவே முடியலம்மா.
பாலா, இது என்னம்மா இது?
விட்டில என்னங்க இதனோட நிஜ உருவம் எங்கங்க?
அது பையனை தான் கேட்கணும்.
பையன் பழகி பழகி பார்த்து சரியா வரலன்னு கொஞ்சம் கோபத்தை இதுகிட்ட அதிகமா காட்டிட்டான் போல இருக்கு.
நல்ல வேளை பசிக்கு பாதிய தின்னுபிட்டு மிச்சத்தை தான் கீழே போட்டான்னு நினைச்சேன்.
இங்க பாருமா, இது ஒரு கோர காட்சி.
ஐயோ, மிருதங்கமா இது? என்ன அந்த வீட்டுக்குள்ள வாத்தியங்க நிஜ உருவமே மாறி தெரியுது?
அதுக்குதான் நான் அப்பவே கேட்டேன், இதுவும் வீடான்னு.
என்னத்தை சொல்றது, எல்லாம் பையனுடைய தொழிலார்வம் தான்.
சரி சரி, பையனை சீக்கிரமா கூப்பிடுங்க. நல்ல நேரத்துல பாடத்தை ஆரம்பிச்சுட்டு நாங்க போயிடுறோமே.
சரி சின்ன பையா,
சின்ன பையா.
என்னங்க பையன் நேரா போறான்?
அடடே, இவன் நம்ம வீட்டு வேலைக்கார பையன், கூப்பிட்டு சீக்கிரம்.
சின்ன பையா, சின்ன பையா,
என்னம்மா?
இவன் தான் என் மகன், சின்ன பையன்.
உன்கிட்ட தான் பாடம் சொல்லிக்குவேன்னு எங்க உயிரை வாங்கிட்டான்.
ஆமா,
என்னங்க இவரா சின்ன பையன்?
ஆமா, இவன் தான் என் சின்ன மவன்.
குழந்தை
ஓடிடலாமே.
அப்பா அப்பா என்னப்பா ஓடிலாமேன்னு சொல்றாங்களே?
இருமா, பாடத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிடலாம்.
உக்காருமா.
உட்காரு.
உட்காருப்பா.
ஐயா சின்னவரே, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாராவது சங்கீதம் சொல்லி கொடுத்ததுண்டா?
ஏன் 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 அப்படி கேக்குறீங்க?
இல்ல வாத்தியங்கள் எல்லாம் அலங்கோலமா இருக்கேன்னு கேட்டேன்.
அது எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கத்துக்கிட்ட லட்சணம்.
ஏ, ஏன்டா எங்க உயிரை வாங்குற?
நீ சும்மா இருமா. ஏ நீ சும்மா இருப்பா.
உங்களுக்கு பாட தெரியுமா?
ஓ முறையோட பாட தெரியாதே.
எதுவும் சுமாரா பாடுவீங்கல்ல?
ஆ பாடுவேன் பாடுவேன்.
அப்ப ஒரு பாட்டு பாடுங்க.
பொட்டியோட பாடுறேனே.
பொட்டி ஓடவா?
சுதியோட சேர்ந்து பாடுறேன்னு சொல்றேன்.
நம்பிக்கை இல்லை.
ஏ, யாராவன்? பெரியசாமி, பெட்டியை கொண்டு வாடா.
இந்தாங்க பெட்டி.
கொண்டா.
அடாடாடாடா, ஞான பாவமே இல்லாத வீட்டுல வந்து சிக்கிக்கிட்டு பெரிய அவஸ்தையா இருக்கு.
ஆமா ஆமா, பெரிய அவஸ்தையா இருக்கு.
இருங்க இருங்க, நான் போய் எடுத்துறேன். அண்ணே பெரியசாமி அண்ணே வாங்க.
போடா போடா. அம்மா, ஞானத்தை இருந்த வீடுதான்.
யாரு?
எங்க தாத்தா.
இந்த பாலா.
ஆமா, இந்த பெட்டி மட்டும் எப்படி முழுசா இருக்கு?
அத நான் எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தேன்.
ஆமாம்மா, இந்த ஒரு காரியத்தை தான் என் பொண்டாட்டி உருப்படியா செய்திருக்கா.
போங்க.
பாடுங்க. என்ன செய்ய போறீங்க?
பாட போறேன்.
ஓ,
சுஜன ஜீவன ராம சுகுண பூஷணா
அட ஏன்டா கூச்சப்படுற? நல்லா சத்தம் போட்டு பாடாண்டா.
புஜக பூஷண ராம புஜக பூஷண ராம புஜக.
என்னங்க ஓடிட்டாங்க?
ஓடாம என்ன செய்வாங்க? அந்த பொண்ணு பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நீதான் உன் மகனை சத்தம் கொடுத்து பாட சொல்லி ஓட வச்சுட்டேடி.
அதுக்கு நான் என்ன செய்யறதா? உங்க மகன் குரல் அப்படி இருக்குது.
அம்மையப்பா, என்னத்துக்கு வீணா சண்டை போட்டுக்கிறீங்க? எப்படியும் அந்த பொண்ணுகிட்ட தான் நான் சங்கீதம் கத்துக்கணும்.
எங்கடா கத்துக்கிறது? நீதான் குரலை காட்டி அந்த பொண்ணை துரத்திட்டியாடா முட்டாப்பல.
துரத்துனா என்னப்பா, போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க.
அத சாவகாசமா செய்யலாம். இப்ப சாப்பிடறதுக்கு வாங்க.
அப்பா சாப்பாடா?
ஆமா ஆமா, சாப்பாடுக்கு தான் லாயக்கு நீ.
யோ, வெள்ள அடிச்சது உன் காதுல விழல?
பாட்டு சாதகம் பண்ணிட்டு போறது உன் காதுல விழுகல?
ஓஹோ, வீதியில தான் சாதகம் பண்றத?
ஆமா, நடு ரோட்ல தான் உங்களை சைக்கிள் பழக சொல்லிருக்கா. தாப்பா மகரி சரி மப்பதம் அப்ப சரி.
ஐயோ, இந்த மாதிரி பைத்தியங்களை வீதியில அலைய விட்டுடுறாங்களே.
சங்கிலி போட்டு வீட்டுல கட்டி வைக்காம உங்ககிட்ட எல்லாம் சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்களே, அவங்கள சொல்லணும்.
நிறுத்திய போது, நிறுத்திய நிப்பாட்டியா?
நிறுத்தம்மா, போது நிறுத்தம்மா. ஏ நிறுத்துறாமா, என்னடா அது?
பேச.
ஏ நிறுத்து, நிறுத்து.
ஓ,
Kala, what's matter?
I came by cycle, this man troubles me.
I see. What man? ஏன் இந்த பொம்பளைக்கு Trouble குடுக்குறேன்?
Nonsense. I am a great man, gentleman and sincere man. What are you talking with me? You fool, nonsense, idiot.
இரியா இரியா இரியா, நான் படிக்காம திட்டுறேன், நீ புஸ்தகத்தை பார்த்து படிச்சுவிட்டு திட்டுற. நல்லா இல்ல. திட்டுறது திட்டுற, தமிழ்ல திட்டு, அதுல ஒரு இனிமை இருக்கு.
ஐயா இரியா, நடந்த சம்பவத்தை சரியா விசாரிக்காம ஒரு தலை பட்சமா நியாயம் பேச வரியே. ஏய்யா, நீ மனுஷன் தானா இல்ல நீ வேற என்னன்னு கேக்குறேன் நான்.
Wait a minute, wait a minute, brother. இப்ப எங்க பார்த்தாலும் சமாதானத்தை விரும்பும் போது நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கப்படாது. பெண்கள் மேல தப்பு இருந்தாலும் அதை ஆண்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
ஆமா. ஏய் ஏய் இந்தா இந்தா, சீக்கிரம் இந்த இரும்ப பிடி, எங்க கீழே கீழே விழுந்து தொலைய போறேன். சரி சரி தாத்தா, சரி சரி பாப்பா, ரி ம ப த ம ப த ப ம க ரி க த.
ஓஹோ, பாட்டு வாத்தியாரா?
இல்ல இல்ல, பைத்தியங்களுக்கெல்லாம் வாத்தியாரா இருக்கும்.
கலா, எங்க போற?
கிளப்புக்கு போறேன்.
நான் கூட தான் ஹோட்டலுக்கு போகணும், வரட்டுமா?
எதுக்கு?
இல்ல நீ இந்த மாதிரி யார்கிட்ட சண்டை வளர்த்துட்டீன்னா சமாதானப்படுத்தலாம்.
ம், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க ஒண்ணு வர வேண்டாம்.
கலா, உண்மையிலேயே என்ன வர வேண்டாம்னு சொல்றியா? இல்ல சும்மா நானும்
போங்க.
ஏண்டாப்பா எங்க போயிட்டு வர்ற?
டின்னர் போய் வந்தேன்.
இந்த பாருடா, இப்படி பேசுறதெல்லாம் வெளியே தெருவு வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. ஏண்டா நீ வீடு தங்குற பழக்கமே இல்லையோ?
ஏன் இல்ல, எனக்கு வேண்டிய ஒரு கிரகலட்சுமியை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அவ அந்த வீட்டுக்கு வந்த உடனே என்ன கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளினா கூட நான் போக மாட்டேன்.
என்னடா சொல்ற?
Name Kala, age young, personality excellent, speech A one. பாட்டி, மை பாட்டி, அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களை நீ பார்க்க வேண்டியதுதான். உடனே நீ மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
என்னடா சொன்ன?
ஓ ஓ I am sorry, நான் மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
என்னடா சொல்ற? ஒண்ணுமே புரியலையாடா.
பட் உனக்கு புரியுற மாதிரி சொல்றதுன்னா ரொம்ப கஷ்டம், இஷ்டம் டம்.
என்னடா இது டம்மு கம்முன்னுகிட்டு?
நோ ஹோப். பாட்டி, இப்ப நான் உனக்கு வசன நடையில சொல்லட்டுமா இல்ல சாங் நடையில சொல்லட்டுமா?
இந்த பாருடா, ஏதாவது ஒரு நடையில சொல்லு, எனக்கு புரியுறாப்புல சொன்னா சரிதான்டா.
ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி பாட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி. ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி பாட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி. பர்சனாலிட்டி கண்களை காட்டி போடுது அழகு போட்டி, பாட்டி போடுது அழகு பாட்டி. பர்சனாலிட்டி கண்களை காட்டி போடுது அழகு பாட்டி, பாட்டி போடுது அழகு பாட்டி. பூமியில் விளையா தங்க கட்டி, புள்ளி இல்லாத புதுமான் குட்டி. பூமியில் விளையா தங்க கட்டி, புள்ளி இல்லாத புதுமான் குட்டி. எனக்கேத்த நல்ல சீமாட்டி, அவளை லவ்வுவதே என் டியூட்டி. எனக்கேத்த நல்ல சீமாட்டி, அவளை லவ்வுவதே என் டியூட்டி. ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி பாட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி. நான் கண்ட அந்த நைஸ் கண்ணாட்டி, உயர்ந்த கோகினூர் வைரம் பெட்டி. நான் கண்ட அந்த நைஸ் கண்ணாட்டி, உயர்ந்த கோகினூர் வைரம் பெட்டி. நல்ல பிரேக புஷ்டி, அதனால் மறப்பது டிபிகல்டி, பாட்டி மறப்பது டிபிகல்டி. நல்ல பிரேக புஷ்டி, அதனால் மறப்பது டிபிகல்டி, பாட்டி மறப்பது டிபிகல்டி. ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒரிஜினாலிட்டி வசந்த குவாலிட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி பாட்டி, ஒன்னா நம்பர் பியூட்டி. அவளை மேரேஜ் செய்யாட்டி ஐயோ என் உயிர் எம்டி, நீ எஸ்ன்னு சொல்லாட்டி அடிப்பேனே பல்டி, கிணத்தில் அடிப்பேனே பல்டி. அவளை மேரேஜ் செய்யாட்டி ஐயோ என் உயிர் எம்டி, நீ எஸ்ன்னு சொல்லாட்டி அடிப்பேனே பல்டி, கிணத்தில் அடிப்பேனே பல்டி.
அம்மா அம்மா அம்மா
என்னடா கூப்பிட்டியா?
அப்பா அப்பா.
என்னங்க பையன் கூப்பிடுறான், என்னன்னு வந்து கேளுங்களேன்.
ஏன்பா என்ன என்ன கூப்பிட்டியா?
நீ சா.
ஏண்டா என்ன சாவா சொல்ற?
சரி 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 சரி.
சும்மா பாத்தியாடி, பையன் கூப்பிடான்னு சொன்னியே, பக்கத்துல வந்து உட்காந்தா நீ சாங்குறான். ஏன்டா என்னையா சாக சொல்றேன்னு கேட்டாக்க சரி சரிங்கிறான்.
சரி சரி, நீங்க சும்மா இருங்க.
சரி
அடடா வாமா.
வாமா பாலா வா, இங்க பாரு, இந்த பயலுக்கு நீ சங்கீதம் சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுக்குற, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் சாக சொல்றான்.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல, நேத்துக்கு நீங்க சொல்லி கொடுத்த பாடத்தை நான் சாதகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சிக்காம என்ன பைத்தியக்கார ஆக்குறாங்க.
இனிமே ஆகிறதுக்கு என்ன இருக்கு?
நல்லா கேளுங்க.
என்னங்க இன்னும் எங்க உட்கார்ந்துருக்கீங்க? பையன் கூச்சப்பட போறான், வாங்க போலாம்.
அதுல குறைச்சல்.
ம், பாடுங்க பாடுங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? சிரிப்பு என்ன வேண்டி கிடக்கு?
என்னமோ இன்னைக்கு ஒரே சிரிப்பா வருது.
ஏன் சிரிப்பா வருது?
என்னத்துக்கோ?
இதுதான் பாடம் கத்துக்கிற லட்சணமா?
என்னங்க
யோ,
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலையே.
எதையாவது சொல்லுங்களேன்.
என்ன தேடி சொல்ல சொல்ற?
பொருத்தம் எப்படி இருக்குதுன்னு கேட்டா.
நம்ம பொருத்தத்தை பத்தி இவ்வளவு நாளைக்கு அப்புறம் உனக்கே இந்த சந்தேகம்?
அட சும்மா இருங்க, நானும் எத்தனை நாளா சொல்றேன், போய் கேளுங்க கேளுங்கன்னு.
என்னத்த போய் கேட்கறது?
நம்ம பையனுக்கு இந்த பாலாவை.
மெதுவா பேசுடி, அந்த பொண்ணு காதுல விழுந்தா பழையபடி விழுந்து ஓடிட போகுது.
சரியான பயந்தாங்குள்ளி நீங்க.
சரிதான், ஏன்டா சும்மா இருக்கிற? பெண்ணை கேட்டுட்டு உடம்ப புண்ணாக்கிட்டு வாங்குற. சிநேகிதர்னா எது வேணாலும் கேட்டுற வேண்டியதானா? உன் பையனும் பாட்டுன்னா பணம் என்ன விலைன்னு கேட்கறான். அந்த பொண்ணு சங்கீதத்தை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறான். இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட சங்கீத ஞானம் இல்லாத உன் மகனை எப்படி கட்டிக்குவா?
ஆமா ஆமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முந்தி நீங்க பெரிய ஞானத்தராதான் இருந்தீங்களே.
ஓஹோ, நீங்க அப்படி போறீங்களோ? இப்ப எப்படி அதை பத்தி பிரச்சனை?
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, போய் பொண்ணை கேட்டு நிச்சயம் பண்ணிக்கிட்டு வந்து சேருங்க.
சரி, உன் ஆசையம் கெடுப்பானே, கால நேரம் பார்த்து ஒரு நாளைக்கு போய் கேட்டுட்டு வர்றேன்.
நீலா, முடிவா சொல்றேன், உங்க அப்பாவை நீ கேப்பியோ சும்மா இருப்பியோ எனக்கு தெரியாது. எப்படியும் என் பேரனுக்கும் உன் தங்கச்சி கலாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடந்தே தீரணும்.
இல்லைன்னா என்னால உயிர் வாழ முடியாது. கலாவை கட்டிக்கல தற்கொலைங்கிற முடிவை தவிர வேற மார்க்கமே கிடையாது. அப்படி எல்லாம் சொல்லுவேனோ என்னமோன்னு நீங்க பயப்படாதீங்க. But point number one, Kala my wife. Point number two, இந்த காரியம் நடக்கல அடியேன் காலம் பூரா பிரம்மச்சாரி தான். Oh, I am sorry, I mean bachelor.
இவரும் கலா மாதிரி இங்கிலீஷ் பேசுறாரு.
பையன் ரொம்ப வெக்கப்பட்டான்மா, இப்பதான் எல்லார் முன்னாடியும் பேசுறான். இதுக்கு முன்னாடி எல்லாம் தனியா உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பான்.
பாட்டி, இப்படி எல்லாம் கேள்வி பண்ணா கண்ணு ரெண்டையும் குத்தி விடுவேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டம்மா. அவன் எண்ணத்துக்கு மாறா நடக்கிறது இல்லைன்னு முடிவு கட்டிட்ட. இப்ப என்னம்மா சொல்ற?
அப்பா வந்ததும் கேட்டு முடிவா சொல்லி அனுப்புறேன். குழந்தை
குழந்தையா? எங்க குழந்தை? குழந்தை எங்க? பட் இது குழந்தையா? இது
பேரு குழந்தை, நம்ம வீட்டு வேலைக்காரன். இவன் பேச்சுக்கு அப்பா மறுப்பு சொல்லவே மாட்டாரு.
குழந்தை வா குழந்தை, my darling baby, come on. இப்படி உட்கார், இப்படி உட்கார், உட்கார். ஆஹா, கீழே போ. நல்லா சத்தம் கேக்குது.
அப்பம்மா நாங்க போயிட்டு வர்றோம், அப்பா கிட்ட கேட்டு நீ முடிவை சொல்ல அனுப்பு.
நல்லதுங்க.
தம்பி வாப்பா போலாம்.
ஆ வேணாம் பாட்டி, நான் குழந்தைகிட்ட கொஞ்சிட்டு வரேன், நீ போ.
சரிதான்.
கண்மணியே தாலேலோ கட்டம் மத்தன்னா மத்தன்னா. கண்ணே குழந்தாய் பேபி, நீ நல்ல குழந்தையாச்சதே. உனக்கு மோர் மார்க்கெட்ல செகண்ட் ஹேண்ட்ல சில சாமான்லாம் விற்கிது, விளையாட்டு சாமான்லாம் நான் வாங்கி தரேன்டா கண்ணு. கலா மேலதானே இருக்கிறா?
என்னையா கேக்குற?
சரிதான். நீ செவிட்டு இன்ஜினியரா?
பெட்ரோமேக்ஸ் லைட் மாதிரி பிரைட்டா கேக்கும். அந்த அம்மாவை கேக்குறதுக்கு நீ யாரு?
யாருண்டா கேட்டாய் கூறு கட்டவனே? நான் ஒரு வீரனடா, உரிமையோடு கேட்கிறேனடா உண்மத்தா. அவள் எனக்கென்று நிச்சயிக்கப்பட்டவளடா நிர்லஜ்ஜா.
என்னையா பேசுற?
ஏய், நான் உன்னை திட்டுகிறேனடா,
பொய் சொல்ற.
சத்தியமாக சொல்லுகிறேன். ஏய், பட் நீ உன் முதலாளி இடத்துல சொல்லி அவளுக்கும் எனக்கும் விவாகத்துக்கு ஏற்பாடு செய்யாவிட்டால் உன்னை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாரே குத்தி கொலை செய்து விடுகிறடா. இப்படிக்கு பம்பாய் மேல்.